ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நல்ல கேள்வியாக இருந்துச்சு. சரி, அதுக்கு பதில் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக இந்த பதிவு. மேடம், ஒரு கேள்வி. ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஜாதக கட்டத்திலும் ஒன்பது கிரகம் இருக்குது. பனிரெண்டு வீடு அதிபதி ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் அதிபதியும் ஒன்பது கிரகம். அப்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ஒ ஒன்பது கிரகத்துக்கிட்ட போய் சொன்னால் சரியாகுமா? இல்லை அதன் அதிபதி தெய்வம் கிட்ட போய் சொன்னால் சரியாகுமா? இல்லை இப்போ நிறைய யூடியூப் சேனலில் வாராகி, பிரியந்திராங்க தேவி, இந்த மாதிரி நிறைய அம்மன்களை வச்சு இவங்களை கும்பிட்டால் தான் பிரச்சனை தீரும்னு சொல்கிறாங்களே, அது சரியாக இருக்குமா? எல்லாத்துக்கும் முதன்மையானது உங்கள் குலதெய்வம். அந்த குலதெய்வம் அருள் இருந்தால்தான் எல்லாம் தெய்வத்தையும் கும்பிட முடியும்னு சொல்கிறாங்களே, அப்போது எல்லோரும் குலதெய்வத்தை மட்டும் கும்பிடலாம் இல்லையா? எதுக்கு மற்ற தெய்வங்களை எல்லாம் கும்பிட வேண்டும்? சாரி மேடம், இது எனக்கு ரொம்ப நாள் இருக்கிற கேள்வி, இதுக்கு பதில் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த பதிவு போட்டேன். இது அருமையான கேள்வி அந்த சகோதரி. இது இதுக்கு முதல்ல நம்ம பதில் சொல்லிடலாம். அதாவது தெய்வங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? என்ன விஷயமாக இருந்தாலும் எல்லா விஷயத்துக்குமே முதன்மையானது அப்படின்னு சொல்கிறது தெய்வம். ஓகேங்களா? இந்த உலகம் அந்த தெய்வத்துக்கு கீழே தான் வருது. இந்த அண்ட சராசரம் தெய்வத்துக்கு கீழே தான் வருது. இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே தெய்வத்துக்கு கீழே தான் வருது. இதை நீங்கள் எல்லாரும் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் போடுங்க, தெய்வத்துக்கு கீழே தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. வேற தெய்வத்துக்கு மேலே எதுவுமே கிடையாது. அதனால எல்லாமே முதல்ல தெய்வம் தான். ஓகேங்களா? அந்த தெய்வம் தான் இந்த உலகத்தை படைக்குது, நம்மளை படைக்குது. எல்லாமே இந்த காற்று, மழை, தண்ணி எல்லாத்தையுமே படைச்சது தெய்வம் தான். ம் அப்போது இந்த இந்த உலகங்களை எல்லாம் படைச்சது, இந்த க கிரகங்களை எல்லாம் படைச்சதும் தெய்வம் தான். ஸோ தெய்வத்துக்கு கீழே தான் கிரகங்கள் எல்லாமே. ஆனால் கிரகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தெய்வம் கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நமக்கு பிறப்பையும் இறப்பையும் கடவுள் தீர்மானிக்கிறார். இந்த நேரத்தில் பிறக்க வைக்கிறது கடவுள் தான், இந்த நேரத்தில் நம்மளை இறக்க வைக்கிறதும் கடவுள் தான். ஆனால் அந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவில் இருக்கிற காலகட்டத்தை இந்த கிரகங்கள் கிட்ட கடவுள் கொடுத்துட்றாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, நீயே உன் இஷ்டப்படி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கல. அவர் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு டைம் டேபிள் கொடுக்குறாரு. அதாவது இவங்க வந்து இந்த மாதிரி இந்த இன்னைக்கு வந்து இந்த நித்யா பிறக்க போகிறாங்க, இந்த நித்யா வந்து இந்தந்த பாவங்களை எல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த பாவங்கள் எந்த கிரகத்தை சம்மந்தப்பட்டு வருதோ அந்த கிரகங்கள் எல்லாம் கெட்டு போயிடும். ஓகேங்களா? சில புண்ணிய காரியங்கள் செஞ்சுருப்பேன் இல்லையா நான்? அப்போது அந்த புண்ணிய காரியங்கள் என்ன செஞ்சுருக்கணும் அந்த கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ அந்த நல்லா இருக்குது அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா யோகம் அப்படின்னு அர்த்தம். அந்த கிரகங்கள் எல்லாம் எனக்கு யோகம் செய்யும். அந்த கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த கிரகங்கள் எல்லாம் எனக்கு தோஷங்களை தரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? நல்லது அப்படின்னு சொன்னால் யோகம் அப்படின்னு அர்த்தம், கெட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அது தோஷம் அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? அப்போது நான் என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வாழும்போது நான் வந்து கடவுளையெல்லாம் நல்லா கும்பிட்டு கடவுள் மேலே ரொம்ப பக்தியோடு இருக்கேன் அப்படின்னா என்னோட குருவும் கேதுவும் எனக்கு யோகக்காரர்களாக இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா கடவுள் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறது குருவும் கேதுவும். நான் வந்து எந்த குழந்தைக்கும் எந்த ஒரு தீங்கும் நான் செய்யலை அப்படின்னா குரு எனக்கு நல்லவனாக இருப்பார். கடவுளை, அதாவது எந்த கடவுளையும் நான் நிந்திக்கலை, கடவுளை வந்து நான் தப்பாக எதுவும் சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு கேது நல்லா இருப்பார். ஏன்னா ஞானக்காரகன் கேது அப்படின்னா ஞானம், அதாவது நான் அறிவோடு நடந்துட்டேன் அப்படின்னா கேது எனக்கு மிக மிக சிறப்பாக இருப்பார். அறிவு கெட்டு நான் நடந்துட்டேன்னா கேது கெட்டுருவார். நான் வந்து ஏதாவது குழந்தைகளுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணது, ஏதாவது இப்போ நிறையா வட்டி வாங்குறது, பணத்தை எல்லாம் பதுக்கி வச்சுட்டு யாருக்கும் கொடுக்காம இருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சுருந்தேன்னா எனக்கு குரு கெட்டு போயிடுவார். புரிஞ்சதுங்களா? இந்த மாதிரி அந்த பணம் அப்படின்னா, குழந்தை அப்படின்னா, கடவுள் அப்படின்னா காரகர் குரு. அந்த காரகங்களில் நான் நல்லபடியாக இருந்திருந்தா எனக்கு குரு யோகக்காரராகவும், அந்த காரகங்களில் நான் கெட்டபடியாக இருந்திருந்தா குரு எனக்கு தோஷக்காரராகவும் வருவாங்க. அதாவது குரு நல்லா இருக்குன்னா நான் குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தப்பு பண்ணக்கூடாது. குரு எனக்கு கெட்டு போயிருக்காருன்னா நான் குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தப்பு பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் நான் என்ன அந்த கிரக சம்பந்தமாக நான் செஞ்சனோ அதுதான் எனக்கு வந்து அடுத்த பிறவியில் அந்தந்த கிர எந்த கிரகம் நல்லா இருக்கோ அது சம்மந்தமான பாவங்கள் எனக்கு இல்லைன்னு அர்த்தம். எந்த கிரகங்கள் எனக்கு கெட்டிருக்கோ அந்த சம்மந்தமான பாவங்களை நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? அந்த மாதிரி கடவுள் ஒரு இது எழுதுறார், நம்ம தலையெழுத்தை எழுதுறார். நம்ம தலையெழுத்தை எழுதி அதை கிரகங்கள் கையில் ஒப்படைச்சிட்றார். புரியுதுங்களா? கிரகங்கள் தான். அதுக்கப்புறமா நம்ம இந்த உலகத்தில் நம்ம பிறந்ததுக்கப்புறம் கடவுள் பேசாமல் இருந்துப்பார். அது அந்த உலகத்தில் நம்ம பிறக்கிற அந்த நொடி வரைக்கும் கடவுள் நம்ம நம்மளை வச்சிருப்பார். அந்த உலகத்துக்குள்ளே நம்ம பிறந்ததும் அந்த ஷீட்டை வந்து கிரகங்களுக்கு அனுப்பிட்டு அதை பார்த்துக்க சொல்லிட்டு கடவுள் அடுத்த வேலைக்கு போயிடுவார். ஏன்னா அவர் பல குழந்தைகளை உலகத்துக்கு அனுப்புறதும் பலரை வெளியே எடுக்கிறதுமா இருக்கிறனால நம்மளை கவனிச்சுக்கிட்டு இருக்க அவருக்கு நேரம் கிடையாது. அதனால் கிரகங்கள் கையில் கொடுத்துட்றார். அப்போது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் அங்கே பிறக்கிறீங்களோ அந்த கிரகம் முதல் தசையா புத்தியாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்படி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கிரகம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது செய்யணும்னா யோகத்தை செய்யணும்னா செய்யும், இல்லை கெட்டதுங்கிற தோஷத்தை செய்யணும் அப்படின்னா அது அதை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து அதன் வழியாக தான் போய் ஆகணும். அந்த கிரகம் நமக்கு என்ன செய்தோ அதன் வழியாக தான் நம்ம போவோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னா கடவுளை கும்பிடுறோம். ஐயா தாங்க முடியாத பிரச்சனையாக இருக்குது, என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுன்னு சொல்லி நம்ம கடவுளை கும்பிடுறோம். ஆனால் கடவுளால் நமக்கு எதுவும் செய்ய முடியாது. ஏன் முடியாதுன்னா உன்னோட கர்மப்படி உன்னோட லிஸ்ட்டை போட்டு நான் கிரகங்கள் கிட்ட கொடுத்துருக்கேன். அந்த கிரகங்கள் அதுக்கப்புறம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. ஆனால் கிரகங்கள் நேர்மையாக தான் வேலை செய்யும். கடவுளே அதுக்கப்புறம் வேண்டாப்பா அவனை போட்டு இவ்வளோ க தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொன்னாலும் கிரகங்கள் கேட்காது. என்ன அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டுச்சோ அதை அப்படியே நிறைவேற்றுறது கிரகங்கள் செய்கிற வேலை. அதுதான் கிரகங்கள் நம்மளை ஆட்டுவிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம நீங்கள் எந்த பரிகாரமோ எந்த கோயிலுக்கு போனாலும் எது செஞ்சாலும் அது நடக்காது. நம்ம மனசுக்கு வேணால் ஒரு திருப்தி பட்டுக்கலாமோ தவிர எந்த வித மாற்றங்களும் அங்கே செய்யவே முடியாது. கடைசி நாள் வரைக்கும், நம்ம இந்த உலகத்தை விட்டு வெளியேற போகிற கடைசி நாள் வரைக்கும் அந்த கிரகங்கள் என்ன நமக்கு செய்யணும்னு நினைக்குதோ அதுதான் செய்யும். அதுக்காக கிரகங்களையெல்லாம் கும்பிட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. கிரகங்கள் பெரிய இதுவும் கிடையாது. அது ஒரு ஆப்ஜெக்ட்டு. அது அந்த ஆப்ஜெக்ட்டு நமக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுள் விதித்ததை அது செஞ்சுக்கிட்டே இருக்குமோ தவிர செய்யாமல் நிறுத்தவும் நிறுத்தாது. அதனால உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் கடவுளை தான் நம்ம போய் கும்பிடணுமோ தவிர கிரகங்களையெல்லாம் கும்பிடணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. கிரகங்களுக்கு எந்த வித சக்தியும் கிடையாது. கடவுள் சொன்ன வேலை செய்யற வேலையாட்கள் தான் கிரகங்கள். அடுத்து அவங்க கேட்டிருந்தது என்னன்னா, இந்த மாதிரி இந்த அம்மனை கும்பிட்டா பிரச்சனை தீரும், அந்த அம்மனை கும்பிட்டா பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது உண்மையாமான்னு கேட்டிருக்காங்க. அது மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அம்மன் அப்படின்னா அம்மன் தான், பார்வதி தாயார். ஓகேங்களா? பார்வதி அம்மன் தான் வாராகி அம்மன், பார்வதி அம்மன் தான் அந்த பிரத்யங்கரா தேவி, பார்வதி அம்மன் தான் காளி. சரிங்களா? அந்த எல்லாமே அம்மன் தான். ம் அந்த சிவனுடைய மனைவியான அந்த அகிலாண்ட பரமேஸ்வரி தான் எல்லாமே. அதனால் நீங்கள் அவங்களுக்கு ஆயிரம் பேர் இருக்குது, நூற்றி ஒரு அம்மன் ஆயிரத்தி ஒரு அம்மன் இருக்காங்க இல்லையா? அந்த பேரில் ஒரு பேர் தான் ஒவ்வொரு தேவியோ தவிர அம்மனை தவிர வேறு யாருமே இல்லை. அதனால் நீங்கள் மாரியம்மனை கும்பிட்டாலும் சரி, எந்த அம்மனை கும்பிட்டாலும் சரி, ஓகேங்களா, ஓம் சக்தி அம்மனை கும்பிட்டாலும் எல்லாமே அம்மன் தான். அப்போ பார்வதி தேவி யாரா வர்றாங்க, எந்த கிரகத்துக்கு அவங்க அதிதேவதையா வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி சந்திரனுக்கு அதிதேவதையா வர்றாங்க. எப்படி அதி சந்திரனுக்கு அதிதேவதையா வர்றாங்க அப்படின்னா, சூரியனுக்கு சிவன் தான் காரகரா வர்றாரு, அதிதேவதையா வர்றது. அதாவது சூரியன் நம்மளுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னா சிவனை போய் கும்பிடும்போது சூரியன் ஆக்டிவேட் ஆவார். ஏன்னா அவரோட கடவுள். சூரியனுடைய ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தா சிவன். அப்போ அவரை சிவன்கிட்ட நம்ம வந்து நம்ம கோரிக்கைகளையெல்லாம் வச்சு கும்பிடும்போது அவர் சூரியனை அனுப்புறார். அப்பா பாரு, இவங்க இவ்வளோ உன்னை கேட்குறாங்க, நீ வந்து அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுன்னு. அப்போவும் ஜாதகத்தில் உங்களுக்கு சூரியன் சிறப்பாக இருந்தாதான் நீங்கள் போய் சிவனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். இல்லைன்னா வேண்டாம், கும்பிடாத. ஏன்னா சிவனை கும்பிட்டீங்கன்னா சூரியனை ஆக்டிவேட் பண்ணி விடுவார். சூரியன் ஆக்டிவேட் ஆச்சுன்னா உங்களுக்கு சூரியன் யோகக்காரராக இருந்தால் நல்லது, அதுவே தோஷக்காரராக இருந்தான்னா நீங்கள் சிரமப்படுவீங்க அப்படின்னு தான் நம்ம அப்படி சொல்கிறது இல்லை. அப்போது சூரியனுக்கு வந்து சிவன் அப்படிங்கிறப்போ சூரியனையும் சந்திரனையும் ஜா ஜோதிடத்தில் கணவன் மனைவி அப்படிங்கன்னு எடுத்துப்போம். அதில் பார்க்குறப்போ அதே கணவன் மனைவியாக இருக்கிற ஐயனையும் அம்மாவையும் சூரியன் சந்திரனுக்கு வச்சிருக்காங்க. ஸோ சந்திரனுக்கு பார்வதி தேவி அதிதேவதையா வருவாங்க. ம் அதுவே ராகுக்கும் அன்னையே தான் அதிதேவதை. ஆனால் அவங்க எப்போ வர்றாங்க அப்படின்னா விஷ்ணு துர்க்கையா. அவங்க சிவன் சிவனோட சேர்றதுக்கு முன்னாடி விஷ்ணுவோட தங்கையா இருந்தாங்க இல்லைங்களா? அப்போ விஷ்ணு துர்க்கையா பார்வதி இருக்கும்போது அவங்க ராகுக்கு அதிதேவதையா வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ பார்வதியோட ரெண்டு கேரக்டர் உங்களுக்கு தெரியுதா? ராகுக்கு விஷ்ணு துர்க்கையா வருவாங்க. இதுக்கு சந்திரனுக்கு வந்து அவங்க சிவனுடைய மனைவியான பார்வதி தேவியா அங்கே வர்றாங்க. இப்போ சிவனுக்கு சூரியனுக்கு சிவன், சந்திரனுக்கு பார்வதி தேவி, ராகுக்கு விஷ்ணு துர்கை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? அதே போல் கேது அப்படின்னாலே அங்கே விநாயகர் தான் அதிதேவதையாக வர்றார். உங்களுக்கு கேதுவுக்கு நீங்கள் கேது கிட்ட நீங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்கணும், கேதுவால் உங்களுக்கு நடக்கணும்னா நீங்கள் கேதுவை கும்பிட தேவையில்லை, விநாயகரை தான் போய் கும்பிடணும். விநாயகரை நீங்கள் கும்பிட கும்பிட அவங்க கேதுவை தூண்டி உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய வைப்பார். நல்லா இருந்தா, தோஷம் கொடுக்குறவராக இருந்தால் நீங்கள் கும்பிட தேவையில்லை. ம் அதே போல் முருகர், முருகர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். செவ்வாயுடைய அதிதேவதை முருகர். அப்போ நீங்கள் செவ்வாயை தூண்டணும்னா முருகரை போய் கும்பிடணும், வேண்டான்னா விட்டுறணும். அடுத்து புதனுக்கு அதிதேவதை பெருமாள். பெருமாளை கும்பிட்டீங்கன்னா புதன் தூண்டப்படுவார். அதே போல் சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி தாயார். அப்போது மகாலட்சுமி தாயாரை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அங்கே சுக்கிரன் தூண்டப்படுவார். மகாலட்சுமி எல்லா லக்ஷ்மி, தனலக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி, வரலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, எல்லா லக்ஷ்மியுமே அந்த மகாலட்சுமி தாயார் ரூபந்தான். அதனால் நீங்கள் எந்த லக்ஷ்மியை கும்பிட்டாலும் அம்மனை கும்பிட்ட மாதிரி தான் அர்த்தம். அதாவது மகாலட்சுமி தாயாரை கும்பிட்ட மாதிரி தான் அர்த்தம். அதுக்கப்புறம் சனிக்கு சனீஸ்வரரே தான். ஓகேங்களா? ச சனீஸ்வரரை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா சனி அங்கே தூண்டப்படுவார். குரு அப்படின்னு சொல்லி வரும்போது குருவுக்கு அதிதேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே சிவனே தான் குருவுக்கும் அதிதேவதை. ஆனால் சிவன் அகம் சார்ந்து இருக்கும்போது சூரியனுக்கு அதிதேவதையாக வந்துடுறாரு. அதே சிவன் புறம் சார்ந்த விஷயங்களுக்கு தட்சிணாமூர்த்தியா குருவுக்கு அதிதேவதையா வர்றார். ஓகேங்களா? அதனால அதே சிவன் தான் அவர் வந்து இன்னொரு ரூபமான தட்சிணாமூர்த்தியை குருவுக்கு அதிதேவதையாக கொடுக்குறார். ஏன் அப்படின்னா குரு அப்படின்றவர் பணம் சம்மந்தப்பட்டவர். பணம் சம்மந்தப்பட்டவருக்கு புறம் சார்ந்த சிவனா, புறம் சார்ந்த கடவுளாக வரும்போது அவர் தட்சிணாயன மூர்த்தியா தட்சிணாமூர்த்தியா குருவுக்கு வராரு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஒவ்வொரு கிரகங்களுடைய அதிதேவதைகள் அப்படின்னு சொல்கிறது. அந்த அதிதேவதைகளை உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்லா இருக்கும்போது மட்டும் போய் கும்பிட்டு தூண்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நம்ம நினைக்கிறத விட இன்னும் சீக்கிரமாக இன்னும் நிறையா அந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனாலும் அப்படி நடக்கும் கும்பிட்டா கூட அந்த காலகட்டம் வரும்போது தான் நடக்குமோ தவிர, அதாவது தசாபுத்தி காலங்களில் அந்த கிரகங்கள் நல்ல நிலையில் உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய நிலையில் வரும்போது மட்டும்தான் அந்த விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? சும்மா தசாபுத்திகள் மாறாததுக்கப்போ நான் கும்பிட்டேமா ஆனால் நடக்கலை அப்படின்னு சொன்னாலும் அது இல்லை, கும்பிட்டுக்கிட்டே இருங்க, அந்த நேரம் வரும்போது டக்குன்னு அது நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு குலதெய்வத்தை கும்பிடணுமா, இந்த குலதெய்வத்தை நமக்கு வழி விடுமா, குலதெய்வத்தை கும்பிட்டாதான் மற்ற தெய்வங்கள் நம்மளுக்கு வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல குலதெய்வம் அப்படின்னா என்னன்னு தயவு செஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குலம் தெய்வம், குலதெய்வம் அப்படின்னா நம் குலத்தை காக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு நான் பல இடங்கள்ல இந்த விளக்கம் கொடுத்துருக்கேன், பல வீடியோஸில் இருக்கும் அது, பரவாயில்ல இப்போவும் சொல்கிறேன். குலதெய்வம் அப்படின்றது நம் குலத்தை, அதாவது நம்ம முன்னோர்கள் அப்படின்னு அர்த்தம். அவங்க தெய்வம் இல்லை, ஆனால் நமக்கு தெய்வம் மாதிரி அவங்க நின்று நமக்கு வழிகாட்டினதுனால, ஒரு வழிகாட்டிகளாக இருந்ததுனால நம்ம அவங்கள தெய்வமாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? தெய்வம்னா இப்போ போன நாலு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இல்லை, பல ஜென்ரேஷனுக்கு முன்னாடி, ஒரு நூறு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி நம்ம மக்கள் வந்து படிப்பறிவெல்லாம் இல்லாத நம்ம பல பெரிய தாத்தா பாட்டிகளெல்லாம் இருந்திருப்பாங்கல்ல, எள்ளு எள்ளுக்கு எள்ளு எள்ளுக்கு எள்ளு தாத்தா பாட்டிகள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களையெல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு குழுவாக கூப்பிட்டுட்டு போய் ஒரு நதிக்கரையில் காடுகளில் அந்த மாதிரியெல்லாம் இருந்தவங்களை நகரங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு சிவிலைசேஷன் சிவிலைசேஷனாக உருவாக்குனவங்க தான் நம்ம முன்னோர்கள். ஒரு கூட்ட ஒருத்தரை நம்பி அந்த கூட்டம் அவங்க பின்னாடி போகும். நீ வாங்க, உங்களை நான் வெயிலிருந்து மழையிலிருந்து மிருகங்கள் கிட்ட இருந்து எல்லாம் உங்களை காப்பாற்றி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி ஒவ்வொரு கூட்டமாக நிற பிரிஞ்சு பிரிஞ்சு போய் தான் ஊர்கள்லாம் உருவாச்சு. அதுக்கப்புறம் ஓகேங்களா, ஒவ்வொரு தேசங்கள் உருவாகுது, ஒவ்வொரு ஊர்கள்லாம் உரு உருவாகிறது ஒருத்தரை நம்பி அவங்க பின்னாடி போனவங்கள தான். அவங்கள நம்பி அங்கே போய் அவங்க வாழ்வு சிறந்ததுனால அவங்கள தெய்வமாக கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு மரியாதை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அப்புறம் அது காலப்போக்கில் அவங்க தெய்வமாக மாறிடுறாங்க. அப்படி தான் கருப்பண்ணசாமி, அந்த முனியசாமி, அந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு பேரில் இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இப்போ காலங்கள் மாறும்போது குலதெய்வம் நமக்கு தெரியாமல் போயிடுது. அப்படி குலதெய்வம் தெரியாமல் போகும்போது நம்ம முருகரையே ஒரு ஆண் தெய்வமாக இருந்தால் முருகரையும், பெண் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் நம்ம குலதெய்வமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், குலதெய்வம் எந்த ஒரு தெய்வத்துக்கும் குறுக்க வரவே வராது. குலதெய்வம் அப்படின்றவரும் ஒரு மனிதராக இருந்து மக்களால் தெய்வமாக போற்றப்பட்டவரோ தவிர அவர் தெய்வமெல்லாம் கிடையாது. அவர் வந்து அவரும் தெய்வத்தை வணங்குறவர் தான். அவர் வந்து நமக்கு எந்த வகையிலையும் தெய்வத்துக்கும் மனுஷங்களுக்கும் நடுவில் குலதெய்வம் என்னைக்கும் குறுக்க வராது. குலதெய்வம் அப்படின்றது நம்மை காக்கும் தெய்வம், நம்மளை காப்பாற்றுவார். ஓகேங்களா? இப்போ நம்ம ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு சிவனை நோக்கி கும்பிடுறோம் அப்படின்னா அவரும் நம்மக்கிட்ட உட்காந்து கும்பிட்டுட்டு இருப்பார். தெய்வமே என் குழந்தைய காப்பாற்று, இது என்னோட பல ஜென்ம நூறு ஜென்மத்துக்கு அப்புறம் வந்த குழந்தை தான், இருந்தாலும் அது என் குழந்தை தான், அந்த என் குழந்தைக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு என் குழந்தைய காப்பாத்துன்னு சொல்லி அவரும் கடவுள்கிட்ட கையேந்தி கும்பிட்டுட்டு தான் இருப்பாரோ தவிர கடவுள்கிட்ட இருந்து வர்ற வரத்தை நடுவில் பூந்து நமக்கு வரவிடாமலாம் பண்ணவே மாட்டார். அதெல்லாம் பொய். குலதெய் அதாவது குலதெய்வத்தை நம்ம மதிக்கிறோம் இல்லையா? நம்ம பெற்றோர் எப்படி நம்ம வந்து பார்த்துக்கிறோம், அது மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் குலதெய்வத்துக்கு ஒரு பொங்கல் வச்சு அவரை சந்தோஷப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உங்களால் முடிஞ்சால் போய் சந்தோஷப்படுத்துங்க. அப்படி உங்களால் முடியல அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. குலதெய்வம் எந்த விதத்துலேயும் அவருக்கு தெரியும் நம்மளால் அங்கே அவரை கண்டுபிடிச்சி போக முடியல, அதனால தான் அவங்க முருகரை கும்பிடுறாங்க, இல்லை வராமல் போயிட்டாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி எங்கிருந்தாலும் நம்ம குலத்தை அவர் காத்துட்டு தான் இருப்பார் தவிர குலதெய்வத்தை நினச்சி பயக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குலதெய்வம் எந்த தெய்வத்துக்கும் எதிராக நிற்காது. புரியுதுங்களா? குலதெய்வம் மாதிரி, அதாவது நீங்களே தான் குலதெய்வம். புரிஞ்சுதுங்களா? உங்கள் குலத்தை நீங்கள் காக்குறீங்க அப்படின்னா நீங்கள் தான் குலதெய்வம். அந்த மாதிரி குலதெய்வம் நமக்கு எல்லா வகையிலையும் நமக்கு தேவையானதை மட்டும்தான் செய்யுமோ தவிர என்னைக்கும் நமக்கு எதிராக குலதெய்வம் திரும்பவே திரும்பாது. நீங்கள் பூஜை போய் பொங்கல் வைக்கலைனா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பொங்கல் வைக்கலைன்னா அவருக்கு தெரியும், நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக என் என்னை வந்து பார்க்க முடியாமல் இருக்க, உன்னால் முடியும் போது நீ வா அப்படின்னு சொல்லி அவர் நீ வருவேன்னு காத்திருப்பாரோ தவிர ஒரு நாளும் உன்னை தண்டிக்க மாட்டார். அதனால தான் அவர் காத்திருப்பார், போய் பார்த்துட்டு வந்துருங்கன்னு சொல்கிறதோ தவிர அவர் தண்டிச்சிருவாருனெல்லாம் நம்ம போகல. நம்ம அப்பாவை எப்படி நம்ம போய் பார்த்துட்டு வருமோ அதே மாதிரி நம்ம தாத்தாவை எப்படி நம்ம போய் பார்த்துட்டு வருவோமோ அது மாதிரி போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வரணுமோ தவிர அவர் தண்டிச்சிருவாருன்னு சொல்லி பயந்துட்டோ இல்லை கடவுள் கொடுக்குற வரத்தை தடுத்துருவாருன்னு சொல்லி தப்பாக பேசுகிறவங்க சொல்கிறதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்படியெல்லாம் குலதெய்வம் எதுவுமே செய்யாது. குலதெய்வம் நம் குலம் காக்கும் தெய்வம், அவ்வளவுதான். அதுவும் தெய்வத்துக்கு தெய்வத்தை வணங்குற தெய்வம் தான் அந்த தெய்வமும். ஓகேயா? அதனால் அவங்கள நல்லா மனசார கும்பிட்டு கடவுளையும் மனசார கும்பிட்டுக்கும் போது கடவுளை மனசார கும்பிடுங்க, கையெடுத்து கும்பிடுங்க. எந்தவித பரிகாரங்களோ எந்தவித பொருள்களோ செஞ்சு வச்சு கடவுளுக்கு கும்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. கையெடுத்து கும்பிடுங்க போதும். என்னெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அவங்க அது செய்வாங்க. ஆனால் உங்கள் கருமா தான் அங்கே உங்களுக்கு முன்னாடி நிற்குமோ தவிர வேற எதுவுமே கடவுள் கடவுள் கொடுக்குற வரத்தை தடுக்காது. ஓகேங்களா? அதனால் கருமா செய்யாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.